Quizmonks-க்கு வரவேற்கிறோம். தாவரங்களின் ரகசிய அறிவியலில் 51 கேள்விகளுக்கு தயாராகுங்கள். LIKE செய்து SUBSCRIBE செய்ய மறக்காதீர்கள். தாவரங்கள் தரையிலிருந்து எப்படி தண்ணீர் குடிக்கின்றன? இலைகள் மூலம், பூக்கள் மூலம் அல்லது வேர்கள் மூலம்? வேர்கள் மூலம். மிக நன்று. ஒரு இலையில் உள்ள சிறிய வாய்கள் யாவை? துளைகள், பள்ளங்கள் அல்லது ஸ்டோமாட்டா? ஸ்டோமாட்டா. அற்புதம். பெரும்பாலான இலைகளை பச்சையாக மாற்றும் சிறப்பு பொருள் என்ன? தாவர பெயிண்ட், பச்சை சாறு அல்லது குளோரோபில்? பதில் குளோரோபில். ஒரு தாவரம் உணவு தயாரிக்கும் முறை என்ன? ஒளிச்சேர்க்கை, சூரிய உண்ணுதல் அல்லது வேர் சமையல்? ஒளிச்சேர்க்கை. அருமை. தாவரத்தின் எந்த பகுதி பழமாக வளர்கிறது? பூ, இலை அல்லது வேர்? சரியான பதில் பூ. ஒரு தாவரத்தின் வேர்கள் பொதுவாக எந்த வழியில் வளரும்? பக்கவாட்டில், மேல் நோக்கி அல்லது கீழ் நோக்கி? கீழ் நோக்கி. நீங்கள் செய்துவிட்டீர்கள். தேனீக்களுக்காக பூக்கள் என்ன இனிப்பான திரவத்தை உருவாக்குகின்றன? தேன், பூசாறு அல்லது தேன்? ஆம், அது தேன். நாம் சுவாசிக்க தாவரங்கள் என்ன காற்றை உருவாக்குகின்றன? சர்க்கரை காற்று, கார்பன் டை ஆக்சைடு அல்லது ஆக்சிஜன்? அது ஆக்சிஜன். ஒரு மரத்தில் 7 வளையங்கள் இருந்தால் அதன் வயது என்ன? 14 வயது, 7 வயது அல்லது 1 வயது? யூகித்தீர்களா? அது 7 வயது.
சில தாவரங்கள் இரவில் எப்படி உறங்குகின்றன? சத்தமாக குறட்டை விட்டு, இலைகளை மடித்து அல்லது வேர்களை மூடி. யூகித்தீர்களா? அது இலைகளை மடித்து. ஒரு தாவரத்தின் எந்த பகுதி அதன் முதுகெலும்பாக செயல்படுகிறது? தண்டு, இதழ்கள் அல்லது வேர்கள்? தண்டு. அருமை. சில ஒட்டும் விதைகள் எப்படி பயணம் செய்கின்றன? சிறிய கார்களில், விமானத்தில் அல்லது விலங்குகளின் உரோமத்தில். பதில் விலங்குகளின் உரோமத்தில். ஒரு பொறியை மூட ஒரு பூச்சி எத்தனை முடிகளை தொட வேண்டும்? ஒரு முடி, இரண்டு முடிகள் அல்லது அனைத்தையும்? இரண்டு முடிகள் சரி. தாவரங்கள் காற்றிலிருந்து எதை சுவாசிக்கின்றன? ஆக்சிஜன், நீராவி அல்லது கார்பன் டை ஆக்சைடு? கார்பன் டை ஆக்சைடு. அற்புதம். தாவரங்கள் விதைகளை உருவாக்க எந்த மஞ்சள் தூள் உதவுகிறது? தூசி, சர்க்கரை அல்லது மகரந்தம்? சரியான விடை மகரந்தம். டாண்டேலியன்கள் தங்கள் மென்மையான விதைகளை எவ்வாறு பரப்புகின்றன? நீரின் மூலம், விலங்குகள் மூலம் அல்லது காற்றின் மூலம்? அது காற்றின் மூலம். ஒரு மரத்தின் தண்டு பகுதியை எந்த கவசம் பாதுகாக்கிறது? இலைகள், தோல் அல்லது பட்டை? பட்டை. மிக நன்று. சில பசியுள்ள தாவரங்கள் மாமிச உண்ணிகள். அவை என்ன சாப்பிடுகின்றன? மற்ற தாவரங்கள், சிறிய பூச்சிகள் அல்லது சிறிய பாறைகள்? சிறிய பூச்சிகள் சரியான இலக்கு. ஒரு தாவரம் மேல் நோக்கி வளர எந்த சக்தி உதவுகிறது? சூரியன், புவியீர்ப்பு அல்லது காற்று? புவியீர்ப்பு. அருமை.
ஒரு கற்றாழை அதன் தடிமனான தண்டில் எதை சேமிக்கிறது? தண்ணீர், உணவு அல்லது மணல்? யூகித்தீர்களா? அது தண்ணீர். எந்த தாவரம் ரன்னர்கள் மூலம் தன்னை நகல் எடுக்கிறது? ஸ்ட்ராபெரி செடி, ஆப்பிள் மரம் அல்லது கேரட் செடி? சரியான பதில் ஸ்ட்ராபெரி செடி. சில தாவரங்கள் மற்றவர்களை எச்சரிக்க எதை வெளியிடுகின்றன? ஒரு உரத்த ஒலி, ஒரு சிறப்பு வாசனை அல்லது ஒரு பிரகாசமான ஒளி? ஒரு சிறப்பு வாசனை சரியாக. ஒரு பூவில் 10 இதழ்கள் இருந்து 3 உதிர்ந்துவிட்டால் எத்தனை மீதம் இருக்கும்? 13 இதழ்கள், 7 இதழ்கள் அல்லது 5 இதழ்கள்? பதில் 7 இதழ்கள். கொடிகள் சுவர்களில் ஏற எதை பயன்படுத்துகின்றன? சிறிய கொக்கிகள், அதன் இலைகள் அல்லது அதன் வேர்கள்? சிறிய கொக்கிகள் செய்துவிட்டீர்கள். தங்களை தற்காத்துக் கொள்ள தாவரங்கள் தண்டுகளில் எதை வளர்க்கின்றன? முட்கள், மென்மையான உரோமம் அல்லது பிசுபிசுப்பான பொருள்? முட்கள். நீங்கள் செய்துவிட்டீர்கள். எந்த சிறிய பொட்டலம் ஒரு புதிய செடியை வளர்க்க முடியும்? ஒரு இலை, ஒரு விதை அல்லது ஒரு வேர்? ஒரு விதை. அருமை. ஒரு சிறிய குழந்தை செடியை நாம் என்னவென்று அழைப்போம்? ஒரு நாற்று, ஒரு வேர் அல்லது ஒரு இலை மொட்டு? ஒரு நாற்று செய்துவிட்டீர்கள். நாம் உண்ணும் எந்த பொதுவான காய் ஒரு பூ? ஒரு கேரட், ஒரு உருளைக்கிழங்கு அல்லது புரோக்கோலி? புரோக்கோலி சரியான இலக்கு. ஒரு புதரில் 4 பெர்ரிகள் உள்ளன. ஒரு பறவை ஒன்று சாப்பிடுகிறது. எத்தனை மீதம் உள்ளன? 3 பெர்ரிகள், 5 பெர்ரிகள் அல்லது 4 பெர்ரிகள்? 3 பெர்ரிகள் சரி.
ஒரு இலையில் உள்ள சிறிய நரம்புகள் என்ன செய்கின்றன? நீர் உணவை கொண்டு செல்கின்றன, அதை பச்சையாக்குகின்றன அல்லது சுவாசிக்க உதவுகின்றன. நீர் உணவை கொண்டு செல்கின்றன. சரி. ஒரு உருளைக்கிழங்கு ஒரு முழு புதிய செடியை எப்படி வளர்க்க முடியும்? அதன் தோலிலிருந்து, அதன் வாசனையிலிருந்து அல்லது அதன் கண்களிலிருந்து? சரியான விடை அதன் கண்களிலிருந்து. நீங்கள் 2 விதைகளை நடுகிறீர்கள். ஒவ்வொன்றும் 5 பூக்களை வளர்க்கிறது. மொத்தம் எத்தனை பூக்கள்? 10 பூக்கள், 7 பூக்கள் அல்லது 2 பூக்கள்? மேலும் அது 10 பூக்கள். சில தாவரங்கள் ஆழத்தில் தண்ணீரை கண்டுபிடிக்க எதை வளர்க்கின்றன? ஒரு ஆணிவேர், ஒரு பூ அல்லது ஒரு வித்திலை? ஒரு ஆணிவேர் சரியான இலக்கு. தீ விபத்துக்கு பிறகு சில பைன் மர விதைகள் திறக்க எது உதவுகிறது? வெப்பம், விலங்குகள் அல்லது தண்ணீர்? வெப்பம் செய்துவிட்டீர்கள். சில பூக்கள் இரவில் மட்டும் ஏன் மலர்கின்றன? சூரியனிடமிருந்து மறைக்க, இரவு விலங்குகளுக்காக அல்லது நீரை சேமிக்க? இரவு விலங்குகளுக்காக. சூப்பர். கேரட்டிற்கு அதன் பிரகாசமான நிறத்தை எந்த மஞ்சள் பொருள் கொடுக்கிறது? குளோரோபில், கரோட்டின் அல்லது சூரிய ஒளி? கரோட்டின் சரியாக. ஆற்றலை சேமிக்க மரங்கள் இலையுதிர் காலத்தில் எதை உதிர்க்கின்றன? அவற்றின் கிளைகள், அவற்றின் பட்டை அல்லது அவற்றின் இலைகள்? அவற்றின் இலைகள். அருமை. தாவரங்கள் ரகசியமாக தரையின் கீழ் எப்படி பேசுகின்றன? புழுக்களுடன், பூஞ்சைகளுடன் அல்லது நீருடன்? பூஞ்சைகளுடன். மிக நன்று. ஈக்களை ஈர்க்க எந்த பெரிய பூ கெட்ட வாசனை வீசுகிறது? சூரியகாந்தி, பிணமலர் அல்லது ரோஜா?
சரியான பதில் பிணமலர். சூரியகாந்தி பூக்கள் சூரியனை எப்படி பின்தொடர்கின்றன? அவை திரும்புகின்றன, அவை குதிக்கின்றன, அல்லது அவை விசில் அடிக்கின்றன. பதில் அவை திரும்புகின்றன. ஒரு சிறப்பு ஓக் மரத்திலிருந்து எந்த துள்ளும் பொருள் வருகிறது? கார்க், ரப்பர் அல்லது பருத்தி? யூகித்தீர்களா? அது கார்க். ஒரு கொடி ஒரு நாளைக்கு 2 அங்குலம் வளர்கிறது. 3 நாட்களில் எவ்வளவு வளரும்? 3 அங்குலம், 6 அங்குலம் அல்லது 2 அங்குலம்? அது 6 அங்குலம். வெங்காயத்திலிருந்து வரும் எந்த வாயு உங்கள் கண்களில் கண்ணீரை வரவழைக்கிறது? வெங்காயச்சாறு, சிறிய விதைகள் அல்லது ஒரு சிறப்பு வாயு? ஒரு சிறப்பு வாயு, சரி. ஒரு குடம்செடி பூச்சிகளை எப்படி பிடிக்கிறது? ஒட்டும் இலைகள், ஒரு வழுக்கும் குழி அல்லது ஒரு உரத்த சத்தம்? ஒரு வழுக்கும் குழி. நீங்கள் செய்துவிட்டீர்கள். அடுத்த முறை வரை LIKE மற்றும் SUBSCRIBE பொத்தானை அழுத்தவும்.